வணக்கங்க. நம்ம மாடி தோட்டத்தில் எத்தனை பூ இருக்குது பார்க்கலாம் வாங்க. சந்தன கலரில் பாருங்கள், ஒரு நாலஞ்சு பூ பக்கமாக பூத்துருக்கு. இந்த பக்கம் பாருங்கள், ஒரு நாலு பூ பூத்துருக்கு. ஏ இதில் ஒரு பூ பூத்துருக்கு பாருங்கள், நல்லா அழகாக பெருசாகிருச்சு. இதில் நாளைக்கு தான் அறுவடை பண்ண முடியும். நம்ம ரெட் ரோஸ்லேயும் பாருங்கள், ஒரு நாலு மொக்கு இருக்குது. இதில் ஒரு பூ நல்லா அழகாக பூத்துருக்கு. நம்ம கொடுக்குற காய்கறி கம்போஸ்டிங்கு, கழுநீர் தண்ணி, டிஏபி உரம் கொடுக்குற இந்த பாரிஜாத செடியும் பாருங்கள், கீழே இருந்து நல்லா தளிர் எடுத்து சூப்பராக வந்துட்டுருக்கு. இதை மாற்றி கொண்டாந்து வச்சதுக்கப்புறம் நல்லா சிறப்பாக வந்துட்டுருக்குங்க. நம்ம போட்ட சருகெல்லாம் பாருங்கள், நல்லா அப்படியே மக்கிருச்சு தண்ணி விட விட. இது அப்படியே எருவாயிருங்க. அப்படியே இந்த வேரெல்லாம் நல்லா உறிஞ்சிக்கும் பாருங்கள். நல்லா மக்கிருச்சு. நம்ம மேலே தண்ணி ஊற்றிட்டே இருக்கிறதுனால மேலே மூடாக்காவும் ஆச்சு, செடிங்களுக்கு எருவாகவும் ஆச்சுங்க. நான் இதே மாதிரி தான் எல்லா மாடித்தோட்டத்து குப்பையெல்லாம் கூட்டி கூட்டி எல்லா செடிங்களுக்கும் கொடுத்துட்ருக்கேன். நம்ம காஷ்மீர் ரோஸு பாருங்கள், நல்லா தளிர் எடுத்து பூ வந்துகிட்டே தான் இருக்குது வருஷம் பூராவுமே. பூ முடிஞ்ச உடனே மறுபடியும் பாருங்கள், ஃபுல்லாக அப்படியே கொத்து கொத்தாக தளிர் எடுத்துகிட்ருக்கு. இதுலேயும் பாருங்கள், அழகாக ரெண்டு பூ பூத்துருக்கு. நம்ம முல்லை செடியிலையும் பாருங்கள், ஒரு கம்மி கம்மியாக தான் இருக்குங்க பூவு, ஆனாலும் பூத்துருக்கு. இந்த பக்கம் பாருங்கள், நல்லா சிறப்பாக பூ வந்துட்டுருக்கு. நம்ம மஞ்சள் கலர்லேயும் இன்றைக்கி நாலு பூ பூத்துருக்குங்க. நல்லா அழகாக பெருசு பெருசாக பூத்துருக்கு. இந்த பக்கம் ரெண்டு இருக்குது பாருங்கள். மொத்தமாக நான் இன்றைக்கி இன்றைக்கி நாலு பூ பூத்துருக்குங்க, நல்லா அழகழகாக. நம்ம பேபி செம்பருத்திலையும் இன்றைக்கி ஒரு நாலஞ்சு பூ பூத்துருக்குங்க. கொடிமல்லி பாருங்கள், வச்சதுக்கப்புறம் கொடிமல்லி எவ்வளோ சிறப்பாக இருக்குது பாருங்கள், தலை தலைன்னு. இந்த அடுக்கு செம்பருத்தியில் இன்றைக்கி ஒரு பூ பூத்துருக்கு. சாதா ரோஸ் ஒன்று பூத்துருக்குங்க அழகா. இந்த சாதா ரோஸ்லேயும் இன்றைக்கி ஒரு நாலு பூ பூத்துருக்குங்க. மேலே ஒன்று இருக்குது, அந்த பக்கம் ஒன்று இருக்குது, மூணு இருக்குது. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா selvi vlog சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.